சரி, சகோதரங்களுக்காக கண்ணீரை பரிசளிச்சிருக்கிறா.
நிமாலினி பேர், சுவேதி கூத்து பேர்.
அப்படி உஷானந்தினி என்றது உங்களோட பேர் இல்லையா?
இல்லை, அப்போ நீங்கள் அதை எடுத்துன்னு மாறுங்க.
ஐயோ,
நீங்கள் ஆசையே இல்லையா எங்களுக்கு.
இதுல நிக்கிறாங்களா யாராவது சொல்லுங்க பாப்போம். சரி, சரியா சொல்ற ஆட்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கா?
சொல்லுங்க, தெரிஞ்சாங்க சொல்லுங்க.
உங்கள் வீடுகளில் இடம்பெறும் ஒவ்வொரு சின்ன சின்ன கொண்டாட்டங்களை அழகாக்கவும், உங்கள் உறவுகளை மகிழ்ச்சியின் உச்சத்தில் திளைக்க வைக்கவும் இலங்கையின் மிகச்சிறந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியாக செயற்பட்டுக் கொண்டிருக்கும் எம்மோடு இணையுங்கள். Jaffna surprise gift delivery. தொடர்புகளுக்கு.
நீ இருக்கிறிய ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறிய தவளை கட்டாயா. நீ இருக்கிறிய ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறிய தவளை கொட்டாயா. மஜாவாயி நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. மஜாவாயி நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. சோஜாவா படுத்துக்கு நான் உன் மடியில சாஞ்சு. பொண்ண பார்த்ததும் எனக்கு ஏறுது கிக்கு. பொண்ண பார்த்ததும் எனக்கு ஏறுது கிக்கு. நீ தாண்டி மாமனுக்கு ஏத்த தக்காளி தொக்கு. சீனு போடவா நானும் சீலர போல, பல பலன்னு ஜொலிக்கிறிய வார்னிச போல. சீனு போடவா நானும் சீலர போல, பல பலன்னு ஜொலிக்கிறிய வார்னிச போல. ஐயோ வார்னிச போல, ஏ வார்னிச போல.
சில்லற கல கல கண்ணு அடிச்சா கங்கன கன கன அவ முறைச்சா கூட என்ன கூற கள்ளி கனகா கண்ணுக்கு என்ன வில. சிரிச்சா சில்லற கல கல கண்ணு அடிச்சா கங்கன கன கன அவ முறைச்சா கூட என்ன கூற கள்ளி கனகா கண்ணுக்கு என்ன வில. பத்திரகாளியோ நீ என்ன சூப்பர் லேடியோ லண்டன் பக்கக்காரியோ சுவிட்சர்லாந்துக்கு ராணியோ செட்டலோ பண்ணவும் அழகே
சுத்தி சுத்தி எடுங்க. ஆக்கள முகங்களை எல்லாம் கவனம்
சிரிச்சா அச்சோ சிரிச்சா சில்லற கல கல கண்ணு அடிச்சா கன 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 அவ முறைச்சா கூட என்ன கூற வள்ளி.
கண்ணுக்கு என்ன விலை?
அலையின் அற்புதமே நீ செஞ்சின கடினுக்கு அவ நட கொஞ்சம் நடக்கையில மனம் டடனக்கு டனக்கு.
வஞ்சனையில் பால் பழம் இருக்குது, இருக்கட்டும் வேணாம். என் சிந்தனையில் நீ மட்டும் இருக்கிற சுந்தர தேனா.
வஞ்சனையில் பால் பழம் இருக்குது, இருக்கட்டும் வேணாம். என் சிந்தனையில் நீ மட்டும் இருக்கிற சுந்தர தேனா.
அடி சுந்தரமே பிரான்ஸ் ரஞ்சிதமே, உன்னை பார்த்ததும் விழுந்த நடி. என் ஹார்ட் இப்போ அந்த ஜெர்மனில புயல் காத்துல ஆடுதடி.
Wait, wait, நான் ஸ்டார்ட் சொல்ல எல்லாரும் சேர்ந்து படிக்கணும். சத்தமா படிக்கணுமா? அம்மா காட்டுறோம். Okay, 3 2 1 start. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Amma. Happy birthday to you. Right, okay. Cake தீத்தி விடுறேன்டா, தீத்தி விடுங்க.
சரி, அடுத்தது செல்லியத்தை. சரி, ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் Jaffna Surprise Gift டெலிவரியிலேருந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாவோட 50வது பிறந்த தினம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு. குறிப்பாக வந்து வீட்டில் இருக்கிறார்கள், சொந்தக்காரர் எல்லாரும், உற்றார் உறவினர்கள் எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. எங்களுக்கும் சந்தோஷம். அந்த அடிப்படையில் நாங்கள் இன்றைக்கு ஏன் வந்திருக்கோம்னு தெரியுமா? எல்லாருக்கும் தெரியும்.
சர்ப்ரைஸ்ன்ற எங்களுக்கு இப்போ தானே தெரியும், மற்றவைக்கு தெரியல, அவங்களுக்கு தெரியக்கூடாதுல்ல.
சர்ப்ரைஸ். ஓ என்ன? சரி, ஓகே. உங்களுக்கு தெரியுமா யார் அனுப்பியிருக்கிறாங்கன்னு சொல்லி?
இல்லை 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 இல்லை, இன்னும் இல்லை.
தகவல் எதுவும் கசிஞ்சிட்டா உங்களுக்கு? இன்னும் தெரியாதா?
தெரிஞ்சுதான் நாங்கள் ஏற்கனவே ரெடி பண்ணியிருப்போம். எல்லாத்தையும் வந்து ரெடின்னா அது ஆயத்தமாக இருந்திருப்போம்.
ஓ ரைட், அப்போ தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஒரு சிலருக்கு தான் இதுக்குள்ள தெரியும் போல எனக்கு.
ஆ ஆ
சரி, உங்களுக்கு சில பேர் கிஃப்ட் ஐட்டங்கள் வந்திருக்கு. அப்போ அதை என்னென்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து நாங்கள் இப்போ இந்த செலிப்ரேஷனை வந்து சின்னதாக முடிச்சிட்டோம். அப்போ எங்களோட Jaffna Surprise Gift Delivery சார்பில் வந்து அம்மாவுக்கு இனிய 50வது பிறந்த தின நல் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, அந்த என்ன கிஃப்ட் ஐட்டங்கள் வந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம். சரியா?
சரி
முதலாவது வந்து ஃப்ரூட் பாஸ்கெட் ஒன்று வந்திருக்கு.
சரி, ஓகே.
சரி,
சரி
சரி, ஓகே. சரி, அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. என்ன கிஃப்டாக இருக்கும்? ஏதாவது தெரியுதா
இல்லை
என்ன கிஃப்டா இருக்கும்? சரி, அம்மா சொல்லுங்க பாப்போம், என்ன கிஃப்டா இருக்கும்? ஏதாவது கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கா?
சொல்லுங்க.
ஏதாவது ஐடியா என்ன கிஃப்டா இருக்கும்? அப்பா சொல்லுங்க பாப்போம், என்ன கிஃப்டா இருக்கும்? பிடிச்சி பார்க்கக்கூடாது. என்னவா இருக்கு? ஒன்றும் யோசிக்கக்கூடிய மாதிரி இல்லையா?
தெரியல. இல்லை இல்லை.
வடிவா யோசிச்சு பாருங்க. பட்டிக்குள்ள வந்திருக்கு. சரி, இதுல நிக்கிறாங்க யாராவது சொல்லுங்க பாப்போம். சரி, சரியா சொல்ற ஆட்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கா?
சொல்லுங்க, சரியாக சொல்லுங்க. ஆ, சரியா சொன்னாங்களே ஒரு கிஃப்டாவா?
ஓ, கடைசியா நாங்கள் போய்க்க ஒரு கிஃப்ட் ஒன்று தந்துட்டு போவோம். என்ன கிஃப்டா இருக்கும்? சாரியா? சரி பார்ப்போம் என்ன இருக்கும். வேற யாராவது? இதயமா? ஆட்ட இதயம்.
ஆ சரி.
சாக்லேட்டா? ஒரு ஆள் ஒன்று தான் சொல்லலாமா? Sorry, chocolate. Okay, வேற? காசா? சரி, அடுத்தது வேற யார்? சரியா சொல்றாங்களே, கிஃப்ட் இருக்கு. என்ன இருக்கும்? சரி, அப்ப பார்த்துருவோமா என்ன வந்திருக்குன்னு சொல்லி. நிறைய நேரம் மினா கிடத்தாம ஏற்கனவே டைம் ஆயிட்டு. ரைட், அம்மா இதை அப்படியே எத்தனை பார்ப்போம் என்ன இருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த ஒன்றும் இல்லை, சும்மா இதை பர்த்டேக்கு விஷ் பண்றதுக்காக பலூன்ஸோட வந்திருக்கிறோம். சரியா? ஓகே அம்மா, இது இல்லை இல்லை மூடாதீங்க. இந்த பலூனை ஒன்றா எடுத்து கீழே போடுங்க.
சரி போதுங்க பார்த்துட்டேன்.
சும்மா அப்படியே போடுங்க, கீழே வைக்கணும்.
ஆ, உங்களை தான் நடுங்க நீங்கள்.
சரி, ஓகே. வெறும் பெட்டி தானே? என்ன பெரிய சர்ப்ரைஸா போயிட்டா வெறும் பெட்டி என்ன ஒன்று. சரி, இதுக்குள்ள இன்னொன்று பாக்ஸ் ஒன்று இருக்கு. சரி, அதையும் எடுத்துருங்க. திறக்காதீங்க. சரி, இதுக்குள்ள ஒரு ஐட்டம் ஒன்று இருக்கு. சரி, இந்த பாக்ஸுக்குள்ள என்ன இருக்கும்? நகையா?
போச்சு போச்சு போச்சு.
மணிக்கூடு. சரி, வேற யாராவது? காசா? இந்த பாக்ஸுக்குள்ள காசு இருக்குமா தெரியல, பாப்போம். வேற யாராவது? அம்மா சொல்லுங்க பாப்போம். இப்பயாவது சொல்லுங்க பாப்போம் என்ன இருக்குமெண்டு. உள்ளுக்கு இன்னொரு பாக்ஸா? மணிக்கூடு. அம்மா என்ன சொல்றீங்க?
நேரம் போச்சு.
போச்சா நினைக்கிறீங்க. சரி, இதை திறந்து பாத்துருங்க. ரைட், என்ன இருக்கு? சரி, காசு இருக்கா? யாரோ ஒரு ஆளுக்குள்ள சரியா சொன்னாங்க.
அத்தான்
சரி, என்ன அந்த சரியா சொன்னாலும் ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு தான். இது எப்படிங்க
அத்தைக்கு கிஃப்ட் இருக்கா?
எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பாருங்க.
நீ பாருங்க. இல்லை இல்லை இல்லை.
சரி, அவ என்ன முதல்ல இதுக்குள்ள எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். வேற யாராவது கெஸ் பண்ணுங்க பாப்போம். 50,000மா? சரி, வேற யாராவது?
அதுவும் அவத்தான் சொல்லுவான். அந்த கட்டின சைஸை பார்த்து சொல்லுவான்.
1 லட்சமா? அது மட்டமா இல்லையா? ஒன்று கூட இருக்கலாம், இல்லை குறைய இருக்கலாம். ரைட், எவ்வளோ இருக்கு அப்போ? சரி, 1 லட்சம் ரூபா காசா? இதில் யாரோ சரியா சொல்லிட்டாங்க. சரி, ஓகே. இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ இது உங்களுக்கான கேள்வி நேரம். இப்போ யார் இந்த கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்கன்னு சொல்லி இப்போ கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கா?
அது கெஸ் பண்ணலாம்.
யார்?
வேட்ட தம்பியா
தம்பி யார்? எங்கே இருக்குது?
சுவிஸில் ரூபன்
சுவிஸில் இருந்து எங்களுக்கு வேறு இல்லை. வேறு யாராவது வெளிநாட்டில் இல்லையா?
இதுக்குன்னு அவ தான் செய்யக்கூடிய கனவே
அப்படியா?
சர்ப்ரைஸ் கிஃப்ட், சர்ப்ரைஸ் கிஃப்ட் டிக்டாக்கா?
இருக்கிற
இப்படி ஒரு தொகையான இப்படி
இல்லை, அதுக்கு
இல்லை,
ஒரு இதில் வந்து
டிக்டாக் இல்லை, பேஜ் தான் இருக்கு ஃபேஸ்புக்கில்.
இவை தான் செய்யக்கூடிய. நான் ரூபன் இல்லைன்னா
ரூபன்
ம், Jaffna surprise
ஒரு அக்கா இருக்கிறான்.
Swiss நாட்டிலிருந்தே வேற இல்லை, வெளிநாட்டில
gift delivery.
இல்லை
இருந்து வந்திருக்கு. ஆனால் சுவிஸ் நாட்டில இருந்து வேற இல்லை. வேறு யாரும் நெருங்கின உறவுகள் இல்லையா?
கனவேரா
லண்டன்ல இருந்தா?
விளத்தி தெரியும்.
அப்படியா?
இந்த விடியதான் தெரியும்.
என்ன உங்களுக்கு என்ன பேர்?
இந்த இப்போ கொண்டாட போகிறோம். மாறி கொண்டு வந்துட்டீங்க.
அதுதான்
சுவேணி என்று சொல்லியிருப்பேன் மாமாக்கள் சுவேணி என்று சொல்லி.
உண்மையா என்ன பேரு?
அவன நிமாலினி பேர், சுவேனி என்று கூப்பிடுறது.
அப்படி உஷானந்தினி என்றது உங்களோட பேர் இல்லையா?
இல்லை, அப்போ நீங்கள் அதை எடுத்துன்னு மாறுங்க.
ஐயோ, உண்மையா
நீங்கள் காசே இல்லையா எங்களுக்கு? அதை பெரிய பிரச்சனை இல்லை.
இல்ல, உண்மையா கேக்குறேன் இல்லையா?
சரி,
உஷானந்தினி இல்லையா உங்களோட பேர்?
இல்லை,
ஐயையோ, செலிப்ரேஷன் எல்லாம் வேஸ்ட் ஆயிட்டு.
திருப்பி
வீடியோ ஒன்று பாட்டுங்க விളിக்கிடுவோம். சரி, ஓகே. குழப்பையில் நிறைய உங்களுக்கு தான் வந்திருக்கு. இன்னும் ஒரு கடைசியாக ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு. அப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணினா அப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க யாருன்னு சொல்லி. என்னோட அதில் பேர் எழுதி இருந்தானே. சரி, இப்போ கடைசியாக இப்போ சொல்லுங்க அப்போ வேறு அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி.
நான் சொன்னால் தான் சுவிஸ்ல இருந்தால் வந்துடுவேன்.
நீங்கள் சொன்னால் சுவிஸில் இருந்துன்னு சொன்னீங்க. சுவிஸில் இருந்து வேற இல்லை. அம்மா யாரை சொல்கிறீங்க?
அக்கா தம்பியே தான் இந்த
அக்கா தம்பி.
ரெண்டு பேர் தான்
சுவாந்தி அக்கா
அக்கா அங்கே இருக்கிறா?
சுவிஸ்லாம் இருக்கிறேன் வேறு.
சுவிஸ்லாந்து அவதான் இது.
அவையும் சுவிஸ்லையா இருக்கிறா? சுவிஸில் இருந்தே வேற இல்லை. வேற உங்களோட சகோதரங்களை விட வேற ஒருத்தரும் இல்லையா?
அதுதான் சொன்னேன் உங்களுக்கு இருக்கிறேன்.
மாமாக்கள் இருக்கிறேன்னா
ஓ, ஆனால் அப்படி அதான் செய்யுங்க.
செய்யக்கூடிய ஆக்கள் அவ தானே செய்யக்கூடிய.
சரி, வேற யாராவது இதுக்குள்ள இருந்து யாரு செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி இப்போ சகோதரங்கள் சொந்தக்காரர் அப்படி எல்லாம் இருப்பீங்க. ஏதாவது ஐடியா? இந்த நாட்டில இருந்து வந்திருக்கேன்னாலும் சரி, நோ ஐடியா
ம்
அவ இருக்கணும் தான். ஆனால் அவைக்கு பிறந்த டேட்டும் தெரியுமோ தெரியா, அதான் பிரச்சனை.
தெரியாதா? சரி, நீங்களே ஓப்பன் பண்ணி பாருங்க யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி. சரியா?
தம்பி எங்க வீடியோ எடுக்குது.
சுவிஸா? அதை பார்த்துட்டீங்களா?
இல்லை இல்லை, இது வந்து இல்லை, இந்த படங்களை அவையில தான் போய் சொல்கிறேன்.
ஆ ரைட். சரி பாருங்க யார் அனுப்பியிருக்கிறாங்கன்னு. ரூபன் சோபா யார்?
ம் ரைட், தம்பியா.
தம்பியா? அவர் எங்க இருக்கிற? சுவிஸ்லயா இருக்கிறார். சரி, அப்பா முதல்ல கண்டுபிடிச்சிட்டாரு, நான் அவையே தான் அனுப்பி சொல்லி. சரி, மற்றது ராசன் சுகந்தி, அவையும் சுவிஸ்லாம் இருக்கணும்.
ஆ ரெண்டு பேரும்
சரி, உங்களோட ரெண்டு சகோதரங்கள் அவையின் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேர்ந்து தான் உங்களுக்கு இன்றைய தினம் இந்த சர்ப்ரைஸை வந்து செய்திருக்கோம். சரியா? இப்படிங்க ஃப்ரேம் தெரியுதா? சரி, ஓகே. சரி, அப்போ எதிர்பார்த்துட்டீங்களா இன்றைக்கு சர்ப்ரைஸ் வருமாண்டு பர்த்டேக்கு?
இப்படி வருமானது
அவங்க முதல்ல யாரும் ஒருத்தரும் சொல்லவும் இல்லை உங்களுக்கு.
இல்லை, இவருக்கு இன்றைய விடிய தான் தெரியும் கொண்டாட போகிறோம். அது எங்களுக்குள்ளே ஒரு சர்ப்ரைஸில் இருந்தோம்.
அப்படியா? ஆ ரைட் ரைட்.
நாங்களும் பிள்ளைகளும் சர்ப்ரைஸில் இருந்தால் இன்றைய விடிய தான் தெரியும்.
ஆமாம். ஆ ஓகே. சரி, அப்போ திருப்தியா உங்களுக்கு? சந்தோஷமா?
சரியா
சரி, சந்தோஷம். சரி, அப்போ இந்த இன்றைய தினம் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் அனுப்பின இந்த அவங்களுக்கு வந்து என்ன சொல்ல போறீங்க? வீடியோவில் பார்த்து வந்துருக்கீங்க.
இருக்குங்க. வேறு என்னதை சொல்கிறோம்? எனக்கு thanks சொல்கிறோன்னா கணக்கு விஷயத்தை சொல்லலாம், இதுக்கண்டு இல்லை சொல்லு.
அம்மா ஏதோ சொல்ல வாரா?
சொல்றது வார்த்தையே இல்லை.
சொல்றதுக்கு வார்த்தை இல்லையா? கண் கலங்கிட்டு போட அம்மாக்கா. ஆனந்த கண்ணீரா? ஐயோ. சரி, உங்களோட சகோதரங்களை அனுப்பி இருக்கணும் என்ன? சகோதர பாசம். சரி, சகோதரங்களுக்காக கண்ணீரை பரிசளிச்சிருக்கிறா. உண்மையாவே 100% ரூபன் அண்ணாக்கு வந்து திருப்தியா இருக்கு.
ஓகே அம்மா, என்ன சொல்ல போறீங்களா? சொல்லு. கதைக்கிறீங்க. சரி, ஓகே. திருப்தி தானே, உங்களோட சந்தோஷம் தானே? சரி, ஓகே. மீண்டும் ஒரு முறை, ஓகே, மீண்டும் ஒரு முறை என்னுடைய Jaffna சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரி சார்பில் வந்து அம்மாவுக்கு வந்து இனிமையான பிறந்த தின நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொண்டு, அதே நேரம் எங்களோட நேரடியாக தொடர்பு கொண்டு ரூபன் அண்ணா இந்த ஏற்பாடுகளை வந்து முதலை வந்து எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
சரி, அவரே கேட்ட கொடுங்க நீங்கள்.
ரூபன் அண்ணா, அதே நேரம் சுகந்தி அக்காட குடும்பம், ரெண்டு பேருக்கும் வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரம் நிற்கிற பிரதர் பிரசாந்த் பிரதரா, அவர் தான் எங்களுக்கு இடங்கள் எல்லாம் கோஆர்டினேட் பண்ணி அவரும் எங்களோட தொடர்பு கொண்டு இதை வந்து சுமூகமாக முடிக்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தவர்.
அவன் தம்பி.
அவருக்கும் நன்றி. இதை மாதிரி உங்களோட வீடுகளில் நிகழ்வுகளை வந்து சிறப்பிக்கணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. சிறப்பிக்க நாங்களும் தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you.